கைஸ், போன எபிசோட்ல முக்கியம் ரியோ அப்படிங்கிற ஒரு குரூப் கூட சேர்ந்து நம்ம பசங்க ஒர்க் பண்றதை ஒத்துப்பாங்க. Because அவங்களோட நோக்கமே இவங்களோட நோக்கம் மாதிரி தான் இட்டோரியோவை டிஸ்டர்ப் பண்றது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்றதை ஒத்துப்பாங்க. அதோட போன எபிசோட எண்ட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓகே, நம்ம கதைக்குள்ள போயிடலாமா? கதையோட ஓப்பனிங் சீன்ல போன எபிசோட்ல மொக்கோட்டோ அப்படின்னு ஒரு பையனை பார்த்திருப்போம். அந்த பையன் அபயாமாக்கு ஒரு பேப்பர் மாதிரி எடுத்து கொடுக்க அவருமே கேட்கிறாரு, நீங்க புதுசா ஒர்க் பண்ண சேர்ந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் இங்க இப்போ புதுசா தான் சேர்ந்திருக்கேன் அப்படின்னு அவனும் சொல்ல அப்படின்னு சீன் அங்க கட் பண்றாங்க. இந்த சீனை நம்ம ஹீரோ முகாய் ரியோ அப்படிங்கிற அந்த குரூப்ல இருக்கக்கூடிய எல்லாருமே கூப்பிட்டு கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காரு. அவங்கள பத்தி கேட்டு தெரிஞ்சுப்பாரு உங்களோட நோக்கம் என்ன அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து மெயின் கொஸ்டினுக்கு வராரு. அனாட்ஸ் வந்து எடோ அப்படிங்கிற ஒரு சிட்டில தான் இருக்கான். இப்போ இவங்க இருக்காங்களே இருந்து தப்பிச்சு அவன் காக்கா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போறான் அப்படின்னு சொல்றீங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு கீழே புதுசா ஒரு டோஜோவை ஆட் பண்ணதுக்காக போறான் அப்படின்னு சொல்றீங்க. இந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இட்டோரியோக்குள்ளேயே உங்களோட ஆள் யாராட்டும் வச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கு நாங்க ஆமா இன்சூரர் ஒருத்தர் உள்ள வச்சிருக்கோம், டீட்டெயிலாம் 80% உறுதியானது. ஸோ எப்படி எங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இப்போ நம்ம ஹீரோக்கு இவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்றதுல பல டவுட்ஸ் இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒர்க் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது முக்கிய ட்ரெயிலோட யாருமே அவங்கள பத்தின எந்த ஒரு டீடைல்ஸுமே வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க 4 பேரும் ஒரு ரோனின் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருப்பாங்க. ரோனின் அப்படின்னா அவங்களுக்குன்னு எந்த ஒரு தலைமையும் இல்லாம தனியா இருக்கக்கூடிய ஒரு சாமுராய் குரூப் ஆர் ஒரு இண்டிவிஜுவல் குரூப் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஒரு ரோனின் வந்து இந்த மாதிரியான ஒரு இன்னை எப்படி அஃபோர்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது அவருக்கு ஒரு ரெண்டாவது கொஸ்டின். அதுக்கடுத்து அவங்க நம்ம ஹீரோக்கு ஆஃபர் பண்ண ட்ரிங்க்ஸுமே அது நார்மலான பீப்புள் குடிக்கக்கூடிய ட்ரிங்க்ஸ் கிடையாது. கண்டிப்பா உங்களுக்கு பின்னாடி யாராட்டும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் எடுத்து அவர் வைக்க, அப்படியே இந்த சீனாக்கு கட் பண்ண மக்கோட்டோ வந்து ரென்னை பாக்குறதுக்காக வந்திருப்பான். ரென் இறந்து 3 நாளா ஆயிடுச்சு. இருந்தாலும் அவரோட பாடியை வந்து அவங்க புதைக்கவே இல்லை. அங்க ரென்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி உண்டு. அவன் மகட்ட கிட்ட ஒரு சிம்பிள் எடுத்து காமிச்சிட்டு சிம்பிளோட இருக்கக்கூடியவன் தான் ரென்னை கொலை பண்ணது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, எதுக்காக நீ அவளை பார்க்க வந்த, அவ ஆசைப்பட்டது அவ்வளவு பெரிய விஷயமா, கூட சேர்ந்து ஒரு ஹாப்பியான லைஃப் லீட் பண்ணும் அப்படின்னு மட்டும் தான் ஆசைப்பட்டா. பட் நீ உனக்கு உன்னோட ஸ்வாடு மட்டும் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. பட் இவளுக்கு இப்ப என்ன நடந்திருக்குன்னு பாத்தியா, நீ எல்லாத்துக்கும் நீ தான் காரணம் அப்படின்னு அந்த பொண்ணு அந்த இடத்த விட்டு அழுதுட்டே போயிட. ரென் பாடிக்கு முன்னாடி இருந்து சுகமா இருந்து பார்த்துட்டு இருப்பான். நைட்டு ரென்னும் ஹைக்ரனும் ஒரே ரூம்ல தான் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. ஹைக்ரன் வந்து ஸ்மோக் பண்ணுவாங்களா, அந்த ஸ்டிக் எடுத்து ரென் கிட்ட கொடுத்துட்டு ஒரு தடவை டைப் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க ஒரு ஷிப் அடிச்சுட்டு இரும ஆரம்பிச்சிருவா. உனக்கு இப்போ இது தேவைப்படாத போல, நீ என்ன சின்ன பொண்ணாதான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னைக்கு காலையில நம்ம ஹீரோ அவங்க கிட்ட பேசுனதை பத்தி கேட்கும்போது, ஆனா மாஞ்சியை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ஒரு முட்டா பயலா தான் இருப்பான்னு நினைச்சேன், அவனுக்கும் மூளை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரின் கேட்பா, அவர் கேட்டதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு மாதிரி ஒரு கேள்வி கேட்க வர அந்த இடத்துல ரின்னை ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு சில விஷயங்கள் தெரியாம இருக்கிறதே நல்லதுதாமா, நீ போக போக எங்களை பத்தி தெரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லிட கொஞ்ச நேரம் கழிச்சு ரின் வந்து ஹைக்ரன் கிட்ட நீங்க தான் அந்த குரூப்போட லீடர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஹைக்ரன் வந்து அடுத்தவங்களோட கேரக்டர் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்களே, மட்டும் இல்லாம ஓரளவுக்கு எங்க இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும் ரெனுக்கு, ஸோ நீங்க தான் இந்த குரூப்போட லீடரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு அவங்க ஒரு மாதிரி சிரிச்சுட்டு, இல்லம்மா நான் உன்னோட 10 வயசு மூத்தவ, மட்டும் இல்லாம எனக்கு 2 குழந்தைகள் இருந்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே உங்களோட ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி ஆகும். அதுக்கடுத்து நம்ம ரின் கிட்ட அவர் எப்படி உங்ககிட்ட நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை பத்தி ரின் கிட்ட கேட்கவும், இல்ல இல்ல அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் எங்களுக்குள்ள கிடையாது அப்படின்னு சொல்ல வரும்போது, இல்ல இந்த மாதிரியான ஒரு ஆள் மேல ஈர்ப்பு இருந்தா கொஞ்சம் நீ ஜாக்கிரதையா இருந்துக்க அப்படின்னு சொல்ல வருவாங்க. அதுக்கு ரின் மாஜி வந்து அந்த மாதிரியான ஆள் கிடையாது, அவர் பாக்குறதுக்கு தான் உங்களுக்கு கெட்ட ஒரு மாதிரி தோணலாம், ஒரு தடவை கூட தேவையில்லாம ஒருத்தர் கொலை பண்ணி நான் பார்த்ததே கிடையாது, கத்தியே இல்லாத ஒருத்தங்கிட்ட மாஞ்சி இதுக்கு முன்னாடி சண்டையே போடுறது கிடையாது அப்படின்னு சொல்ல வராங்க. நான் வீக்கா இருக்கிறதுனால அவருக்கு தான் எப்பவுமே கஷ்டம் ஏற்படுது அப்படின்னு சொல்ல வர ஹைக்ரே நீ ஒருத்தரோட ப்ரொடெக்ஷன்ல இருக்கிற வரைக்கும் நீ ஸ்ட்ராங்கரே ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இப்போ பெட் டைம் ஆயிடுச்சு படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு மாதிரி தோணும். ஏன்னா முழுசா என்ன காரணம் அப்படின்றது சொல்லல. அப்படியே அன்னைக்கு நைட் எல்லாரும் படுத்துங்கிட்ட நடுராத்திரி யாரோ ஒருத்தர் அலற மாதிரி சவுண்ட் கேட்கும். நம்ம ஹீரோ முடிச்சு யாருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி பதட்டப்படும் போது கீச் அங்க காமா உட்காந்துருந்தது. அடிக்கடி அவளுக்கு நடக்கும், ஸோ நீ கவலைப்படாம உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரென் வந்து ஹைக்ரனுக்கு முதுக தட்டி கொடுத்து இப்ப பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரென் கிட்ட நீ ஒரு சாம்ராயம் மட்டும் லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பாஸ்ட்ல ஏதோ நடந்திருக்கும் போல, ஸோ சாம்ராய் மேல மட்டும் ஃபால் ஆகாத அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அந்த சீனங்க கட் பண்ண அடுத்த நாள் காலையில அபயமா கிட்ட அனாட்ஸ் வந்து நிக்கிற மாதிரி தெரியுது. அப்படியே அந்த சீனங்க கட் பண்ணி இவங்க தங்கி இருக்கக்கூடிய என்ன பார்த்தோம்னா ரென் வந்து நான் இந்த சிட்டில எல்லா இடத்துக்குமே சுத்தி இருக்கேன், ஆனா நான் அந்த இடம் விட்டு வெளியவே போனது கிடையாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ஹீரோ வந்து பார்க்கும்போது எல்லாரும் ஏதாட்டும் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இவர் மட்டும் எதை பத்தியும் கவலைப்படாம கேஷுவலா படுத்து தூங்கிட்டு இருக்காரா வருது ஏதோ ஒன்று யோசிக்கிறா. அதுக்கு அடுத்த சீனை நம்ம ஹீரோக்கு இயர் பட்ஸை வச்சு காதை கிளீன் பண்ணிட்டு இருப்பாளா. சடனா முழிச்சதோம் என்னமா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது காலையில விடிஞ்சிடுச்சு, நீங்க இந்த டைம்ல தூங்கக்கூடாது, யாருக்கிட்டயாவது பேசிட்டு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாளா. அதாவது அவளை சுத்தி இத்தனை ஆட்கள் இருந்துமே அவளுக்கு இப்ப தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்ல அடுத்து நம்ம ஹீரோ அவகிட்ட தலையை கொடுத்துட்டு காதுல இருந்து எது வந்தாலும் கத்தக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க வந்து அதுக்கடுத்து எப்பவும் போலதான் அனாட்ஸை எப்படி கொலை பண்ண போறேன் அப்படிங்கறத பத்தி பேசிட்டு இருக்க அந்த இடத்துக்கு ஷீரா வந்துருவானா. அப்ப நம்ம ஹீரோ தலையில கையை வச்சுட்டு பாத்துட்டான்டா, எவன் பார்க்க கூடாதுன்னு நினைச்சான் அவனே பாத்துட்டான்டா அப்படின்னு சொல்லி யோசிக்க இல்ல இல்ல இதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, நீங்க கொஞ்சம் ஜாலியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறான். அதாவது அவனை இட்டோரியோக்குள்ள ஒரு ஆள் வச்சிருக்கான்ல, அவன் கிட்ட இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சதா சொல்றான். அந்த சீன் அங்க கட் பண்ணி இட்டோரியோ டோஜோ இருக்குல்ல அதை தான் மறுபடியும் காமிக்கிறாங்க. அங்க மொட்டை வந்து அபயமா கிட்ட நம்ம மாஸ்டர் எங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா அனாட்ஸ் வந்து காலையிலே கிளம்பி போயிட்டாராம், அதுவும் ஏதோ ஒரு வியர்டான ட்ரெஸ் வேர் பண்ணிட்டு போயிருக்காரு. சமயத்துல ஷீராவும் நம்ம ஹீரோ கிட்ட அது என்ன அப்படிங்கறத விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறான். அனாட்ஸ் இருக்கான ஒரு பொண்ணு மாதிரியான மாறு விஷயத்துல இந்த கேட்டை விட்டு பாஸ் பண்ணி போறதா பிளான் பண்ணிருக்கானா. ஆனா நம்ம ஹீரோ என்ன கேட்கிறாருன்னா ஒரு பொண்ணு மாதிரி ட்ரெஸ் வேர் பண்ணிட்டு போறான் அப்படிங்கும்போது அவன் வந்து ஒரு அன்அபிஷியல் ப்ராஸ்டியூட் மாதிரி கேட்டை பாஸ் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றானா. இப்படி பண்ணாலுமே அவனை வெளியே விடுவாங்களா அப்படிங்கறது ஒரு டவுட்டா இவர் கேட்க அது நம்ம ஹீரோ என்ன கேட்கிறான்னா ஒரு அன்அபிஷியல் ப்ராஸ்டியூட்டா அவனை ரிஜிஸ்டர் பண்ணி வெளியே போறதா இருந்தாலும் அன்அபிஷியல் ஒர்க் பண்ணிருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி இவருங்க கேட்க ஷீரா அவன் ஷோகனேட் கூட ஸ்டேட்டா ஒரு கனெக்ஷன் வச்சிருந்தா மட்டும்தான் அவனால் வெளியே போக முடியும், இல்லைன்னா ரேட்டப் பண்ணி அவன் இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல வந்து இப்படி நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ரெண்டுக்கு ஒரு கூட நடந்திருக்கும்ல, அதுக்கான காரணம் யாரு, இட்டோரியோ தானே. ஸோ அதை பத்தின ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் வந்து ஷோகனேட்டுக்கு ரென் வந்து எழுதியிருக்கா. என்ன ரீசன் தெரியல, அந்த லெட்டர் வந்து ஹெவியாவே ஷோகனேட் வந்து ரெஃப்யூஸ் பண்ணிருக்காரு. இதெல்லாம் ரென்னுக்கு தோணுது ஒருவேளை ஷோகனேட் கூட அவங்க அந்த டைம்ல கனெக்ஷன்ல இருந்திருக்கலாம், இல்லைன்னா ஷோகனேட்டுக்கு வந்து அவங்க ஃபியூச்சர்ல தேவைப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்ல அடுத்து ஷீரா வந்து ரென் கிட்ட நீ அனாட்சோ இதுக்கு முன்னாடி பாத்திருக்கியா, பார்த்து எத்தனை வருடங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதை இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தால அதை பத்தி சொல்லுவோம் அப்படின்னா ஓகே நமக்கு இப்போ பிரச்சனை இல்லை மாஞ்சி, எனக்கு சாயங்காலம் சூரியன் மறையதுக்குள்ள நம்ம அவனை பிடிக்க போறோம், அவ்வளவுதான் ஈவினிங் செலிப்ரேஷன், எல்லாரும் தயாரா இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் கான்ஃபிடன்ஸ்ல பேச அப்படியே அந்த சீனை கட் பண்ணா இங்க தங்கி இருக்கக்கூடிய என்னோட ஹோஸ்ட் ஒருத்தங்க இருப்பாங்க. ஹோட்டல்ல இவங்களுக்கு தேவையானது செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை இவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. இடத்துல ரின் இருப்பாளா, அவகிட்ட பல கொஸ்டின் கேட்கறாங்க. நானும் 2 நாளா பார்த்துட்டேன், மேல 2 பசங்க இருக்காங்க, ஆனா நீங்க எந்த ஒரு பொண்ணையும் விலைக்கு வாங்கின மாதிரியே தெரியல, நீங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது தப்பா இருக்கிற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்லீவை மேல தூக்கும் போது அவங்களோட கையில வந்து காயத்தை நம்மளால பார்க்க முடியும். அப்பதான் நீ அந்த ரெண்டு பேரையும் டீல் பண்ணிக்கிட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்பாங்களா. ரின் வந்து சத்தியமே ஆயிடுச்சு, நான் வந்து அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுவா. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது ரின் வந்து அப்ப அவங்க கிட்ட ஒன்று கேட்கறா, இந்த கேட்டை விட்டு வெளியே போறதை நினைச்சு என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உங்களோட ஒர்க் வந்து பொண்ணுங்க யாருக்காட்ட தேவைப்பட்டா அவங்களுக்கு கொடுக்கறது தானே, ஸோ நான் ஒரு தடவை பேருக்கமா நான் இதை பத்தி நிறைய தடவை கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்ல ரின் வந்து ஒரு பையன் பொண்ணு மாதிரி ட்ரெஸ் பண்ணி நல்ல நோக்கத்துக்காக இந்த இடத்த விட்டு வெளியே போகணும்னு ட்ரை பண்றான், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அஃபீஷியல்ஸ் எல்லாம் சாதாரணமா நினைக்காதமா, இந்த இடத்த விட்டு போறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்ல இப்போ அஃபீஷியல்ஸோட ஹெல்ப் இல்லாம வெளியே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரின் வந்து அவரோட வாய்க்குள்ளேயே முடங்கும் போது என்ன சொல்றாங்க, அந்த போஸ்ட்ல ஒர்க் பண்றாங்களா அவங்க வந்து ஜெனரேஷன் ஜெனரேஷனா அந்த போஸ்ட்ல ஒர்க் பண்றாங்களாம். சோகனேட்டுக்கு வந்து ரொம்பவுமே லாயலா இருப்பாங்க அப்படிங்கிறனால அந்த கேட்டை விட்டு நீ வெளியே போறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்ல, அதாவது ஏதாட்டும் ஒரு அஃபீஷியல்ஸ் கூட உனக்கு கனெக்ஷன் இருந்தாலுமே கூட அந்த கேட்டை தாண்டி போறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது வந்து ஒரு மாதிரி முழிச்சிட்டு பாப்பா கிட்ட ஒரு தட்டை கொடுத்துட்டு இப்படிதான் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது, ஆனா கண்டிப்பா போறதுக்கு ஒரு வழி இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்ல இந்த சீனை கட் பண்ண ரின் வந்து ஷீரா கூட இருந்து அனாட்ஸா தேடிட்டு இருப்பாங்க. அனாட்ஸ் நார்மலா வந்தா கூட இவங்களுக்கு கண்டுபிடிக்கிறது ஈஸி, அவன ஒரு பொண்ணு மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கனால இவங்களுக்கு அந்த கூட்டத்துல தேடுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. சமயத்துல அந்த கூட்டத்துக்குள்ள இருந்து ஒரு ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க. அதுல ஒருத்தன் நீ தானடா அனாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்க இவங்க ரெண்டு பேருக்கும் கிளியராகவே தெரியுது இவங்களை ஏமாத்துறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ப்ளே பண்றாங்க போல அப்படின்னு இவங்க இங்க யோசிக்க, தூரத்துல ஒரு பொண்ணு கையில அனாட்ஸ் ஒரு வெப்பன் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு வெப்பனோட அந்த பொண்ணு அந்த சைடு நடந்து போறதை பாக்குறாங்க. ஷீராக்கு அந்த பொண்ணை பார்க்கும்போது ரின் அனாட்ஸ் எந்த மாதிரி இருப்பா அப்படின்னு சொன்னாலும் கேட்ட மாதிரியான சிமிலாரிட்டிஸ் இவனால அங்க பார்க்க முடியுது. ஸோ ரின்னை கூப்பிட்டு இங்க பாரு அந்த கொடையை வச்சுட்டு இருக்கிற பொண்ணு நீ சொன்ன மாதிரி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும்போது ரின் அந்த பொண்ணை பார்க்க அந்த பொண்ணோட கையில ஒரு வெப்பன் இருக்குல்ல, அது ரின் இதுக்கு முன்னாடி தூக்கி பார்த்துருப்பா. நார்மலான பொண்ணு அவ்வளவு வெயிட்டை தூக்க முடியாது அப்படிங்கிறது ரின்னுக்கு தெரியும். ஸோ அந்த பொண்ணா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ண அதே சமயத்துல ஹிக்ரின் ஒரு ரிவர் சைடு யாராட்டும் அந்த பாதையில வருவாங்களா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த பாதையில வியர்டா ஒரு பொண்ணு நடந்து போறதை பார்த்துட்டு இவங்களும் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்க அதே மாதிரி ஒரு பாதையில வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதே சமயத்துல நம்ம ஹீரோ இவங்க தங்கியிருந்த இன் கிட்ட ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருந்திருப்பாங்கல்ல, இவருக்கு தெரியாது அனாட்சி எப்படி இருப்பான் அப்படிங்கிறது. ரின் இதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ கிட்ட சொன்னது கிடையாது. இது தெரிஞ்சதெல்லாம் அனாட்ஸ் ஒரு பயங்கரமான வீரன் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். அதனால நம்ம ஹீரோ இவங்க ரெண்டு பேர்ல யாராட்டும் ஒருத்தர் தான் அனாட்ஸா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இங்க சந்தேகப்பட இவங்க ரெண்டு பேரும் ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருந்தாங்களா, அந்த பொண்ணு ஒரு காட்டை நோக்கி நடந்து போயிட்டு இருக்க உங்களை பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே தான் போயிட்டு இருக்காங்க. ஆனா ஷீராக்கு பொறுமை தாங்கல, அந்த பொண்ணை வெட்டி தூக்கிடுவா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் அவ உண்மையாவே அனாட்ஸ் தானா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரின் ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது ஜாக் பாட் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணை ஒரு பர்ஸை கீழே போட்டுட்டு பார்க்காம நடந்து போக இதுதான் சான்ஸ் அந்த பொண்ணோட மூஞ்ச பாக்குறதுக்கு அப்படின்னு ரின் அந்த பொண்ணை கூப்பிட்டு உங்களோட பர்ஸ் கீழே விழுந்துடுச்சு அப்படின்னு சொல்லும்போது பொண்ணு அதை கேட்காம அப்படியே நடந்து போயிட்டே இருப்பா. உடனே ஷீரா கோவம் வந்துடும். ஏமா உன்னோட பொருள் ஒன்று கீழே விழுந்துடுன்னு சொல்றான்ல திரும்பமா அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணும் சைலண்டா நடந்து வந்து அவங்களோட ஃபேஸ் தெரியாம அந்த பர்ஸ் எடுத்துட்டு போகலாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒருத்தங்க ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நீங்க நார்மலா thank you கூட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஷீரா கேட்க எதையும் அவங்க பெருசா எடுத்துக்கிற மாதிரியே தெரியாது. அந்த பர்ஸை எடுத்துட்டு அவங்க போறதுலேயே கண்ணா இருக்க ஒடியே வந்து அந்த ஸ்டாகட்டை வெட்டி மூஞ்சி யாரோடது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ட்ரை பண்ணும்போது உங்க கையிலோட வெப்பனும் கீழே விழுந்துரும். கடைசியில பார்த்தா அது ஒரு நார்மலான பொண்ணு மட்டும்தான். இதே ஏமாற்றம் தான் மீதி இருந்த ரெண்டு டீமுக்குமே. ஹைக்ரீன் ஹீச் இவங்க ரெண்டு பேரும் வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்க மாதிரியான ஒரு பிளான் அனாட்ஸ் தான் போட்டிருக்கான் அப்படிங்கிறது இவங்களுக்கு இப்பதான் தெரியவே வருது. ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னா அனாட்ஸுக்கு இவங்களோட ஆள் ஒருத்தன் அவங்களோட டீம்ல இருக்கான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த மாதிரியான ஒரு பிளான் பண்ணி இவனை துரத்தி வரக்கூடியவங்களை கொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்கான். கேட்ட ஷீரா என்ன நீ என்ன கொல்ல போற அப்படின்ற மாதிரி கேட்க, நான் ஒரு நார்மலான ப்ராஸ்டியூட் மட்டும்தான், என்ன ஒரு கருவியாக தான் அவன் யூஸ் பண்ணியிருக்கான், கொஞ்சம் பின்னாடி திரும்ப பாரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்ல அவனுங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரும் டீல் பண்றதுக்காக வந்திருக்கானுங்க. அந்த பொண்ணும் இவங்க கிட்ட ஏதோ ஒன்று சொல்லிட்டு இதோட என்னுடைய வேலை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போக இங்கே இவனுங்க ரெண்டு பேரும் ஷீரா கூட சண்டை போட தயாராக அங்க நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டுட்டு இவனுக்கு உண்மையான அலாட்சி இல்ல போல, நம்ம தான் தப்பா தேடி வந்துட்டோம் போல அப்படின்னு சொல்லி யோசிக்க அதே சமயத்துல ஷீரா அவனுக்கு முன்னாடி இருந்த ரெண்டு பேரையும் கொடூரமா கொலை பண்ண அதான் முடிஞ்சிடுச்சு. அந்த ப்ராஸ்டியூட்டை அவன் கணக்கா எடுத்திருக்க மாட்டான் அப்படின்னு தான் ரின் நினைச்சிருப்பா. என்ன ஒருத்தவங்க மிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரின்னுக்கு கண்ணு பிதுங்க ஆரம்பிக்குது. மிக சிவன் ஒரு சைக்கோன்னு தெரியும்ல, அதே சமயத்துல அந்த பொண்ணுகிட்ட இவன் நடந்து வர இவனுக்கு பயந்து அந்த பொண்ணு தப்பிச்சு ஓட ட்ரை பண்ணும்போது அவளோட காலை வெட்டி விட்டுருவான். அப்படின்னு சீன் அங்க கட் பண்ண ஹைக்ரின் இருக்காங்களே அவங்கள கொலை பண்ண வந்த ரெண்டு பேரையும் அவங்க முடிச்சு கட்டிட்டாங்க. அனாட்ஸ் மாதிரி மாறுவேட அணிஞ்சிட்டு வந்து அந்த பொண்ணை பிடிச்சி கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. இதுக்காக நம்ம இந்த மாதிரியான ஒரு வேலைக்கு ஒத்துக்கிட்டேன், ஒருவேளை நீ செத்து போயிட்டேன்னா என்னமா பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்ல அவர் தான் சொல்லி அனுப்பி விட்டாரு, நீங்க ஒருத்தரோட கையில ஸ்வேடு இல்லைன்னா நீங்க அவங்கள ஒண்ணுமே பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னாரு சொல்ல அந்த மாதிரி எல்லாருமே இருக்க மாட்டாங்கம்மா அப்படின்னு ஹைக்ரின் அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்க ஷீரா அந்த பொண்ணை கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறான். அந்த பொண்ணோட கையை ரெண்டு லாக் பண்ணி அதுல ஒரு கத்தி எடுத்து குத்தி வச்சுட்டு அவங்கள கொடுமைப்படுத்த ஆரம்பிக்க ரின் அவனை எவ்வளவோ தடுக்க ட்ரை பண்ணுவான். ஆனா ரின் அவன் தட்டி விட்டது மட்டும் இல்லாம நான் இதுக்குள்ள தலையிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட வேலையை ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறான். இந்த சீனை சொல்ல வேண்டாம் அப்படின்னு தான் தோணுச்சு. பட் இது வந்து ரொம்பவுமே கொடூரமா இருக்கும். அவங்க பண்ணக்கூடிய தொழிலை வச்சு அவங்கள தப்பா சொல்றது மட்டும் இல்லாம அவங்களோட பிரஸ்ட் இருக்குல்ல அதை அவன் தனியா துண்டை வெட்டி எடுத்துருவான். இது ரின்னால பார்க்க முடியாம இவன் பண்ற மாதிரி பண்ணா இவனால ஸ்ட்ராங் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பாள். பட் அது வந்து தப்பு அப்படிங்கிறது இப்பதான் இவ புரிஞ்சுக்கிறா. நீ அவங்கள மாதிரி தான்டா, உனக்கும் அவங்களுக்கு வித்தியாசமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவனை வெட்ட வரும்போது ரின்னோட ஸ்வாடை பிடிச்சி அவளை திருப்பி அடிச்சது மட்டும் இல்லாம கொலை பண்ற அளவுக்கு கிட்ட வந்துருவான். இப்போ ரின்னை வெட்ட வந்த கை வந்து ரெண்டு துண்டா போகும். என்னன்னு சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. என்னப்பா இங்க நீ பண்ணிட்டு இருக்க, நானே இங்க குழம்பி போயிருக்கேன், யாருப்பா அந்த அனாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நடந்து வந்துட்டு இருக்கும்போது இவன் துண்டா போன அவனோட கையை பார்த்துட்டு என்னோட கை என்னோட கை அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருப்பான். அதே சமயத்துல இங்க நடந்தது எல்லாத்தையும் அந்த சைடு நடந்து வந்த வில்லேஜர்ஸ் பாத்துருவாங்க. உங்களுக்கு இங்க பார்க்கும்போது ஹீரோ ரின் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க சும்மா எல்லாரும் கொலை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தெரிஞ்சிருக்கும். அதனால நம்ம ஹீரோவையும் ரின்னையும் பார்த்துட்டு அவங்க அந்த இடத்த விட்டு பயந்து ஓடிட சமயத்துல ஹீரோவும் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடிடுவான். நம்ம ஹீரோக்கு புரியல இப்ப எதுக்காக இவங்க எல்லாம் ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அப்பதான் சுத்தி பாக்குறாரு, கொய்யால எப்படி பார்த்தாலும் இது நான் பண்ண மாதிரி இருக்குதுடா அப்படின்னு சொல்லி அவர் அங்க யோசிக்க அந்த பொண்ணோட பிரஸ்ட் அவன் கட் பண்ணி எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னால கட் பண்ணி எடுக்கல, ஆனா கட் பண்ணிருக்கான், எப்படி பார்த்தாலும் ஒரே கணக்கு தான் வரும். என்ன அவளோட ட்ரெஸ்ஸை கொஞ்சம் கிழிச்சு அந்த துணியை எடுத்து அந்த ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ற மாதிரி வச்சுட்டு வர பொழைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அது கடவுள் கையில தான் இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல என்ன அந்த இடத்துல நடந்ததெல்லாம் பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தனை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சம்மந்தமே இல்லாத நிறைய பேர் செத்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரின் கொஞ்சம் வருத்தப்படுவா. அதான் அதோட இந்த எபிசோடு இந்த இடத்துல எண்ட் ஆகுது. ஸோ எப்படி இருந்துச்சு இந்த எபிசோட், உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அப்படி பிடிச்சிருந்தா ஒரே லைக் மட்டும் போட்டு பாருங்க. சரி பை.